மீனராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன். உறவுகள் வகையில உங்களுக்கு இருந்து வந்த விரிசல்ல இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு போறார். இதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் அதிகம். கடந்த காலத்துல உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களின் செயல்பாடுகளை பப்ளிக்ல 10 பேர் விமர்சனம் பண்ற மாதிரி சூழ்நிலை.
ஏற்பட்டு
உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய சகோதர சகோதரிகள் ஒன்னா மூத்த சகோதர சகோதரன் சகோதரி இல்லாட்டி இளைய சகோதர சகோதரிகளின் பணம் கொடுத்தா திரும்பி வராது.
ஆரோ
அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஜோதிடரிகம் நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆனி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். உங்களுடைய ராசியில சனி வக்கரம் அடைகிறாரு. குதர்க்க எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்களா சில விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களா சில விஷயங்களை முயற்சி எடுத்தீங்கன்னா அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உறவுகள் வகையில உங்களுக்கு இருந்து வந்த விரிசல் இருந்ததுன்னா விரிசல் ஒட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ரொம்ப அந்யோன்யமா ஃப்ரெண்ட்லியா இருக்கோம் சார், இப்பதான் உங்க பேர்ல வன்மத்தை வச்சுக்கிட்டு விலகி போவாங்க. ஏன்னா நீங்க சொல்றதை எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான நேரம். நீங்க நல்லது சொன்னா கூட அது தப்பா போகும். அதனால எக்காரணத்தை கொண்டும் உறவுகள் விஷயத்துல எது உண்மையோ அதை மட்டும் பேசுங்க. அதே சமயம் குடும்பத்தில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 4ஆம் வீட்டில் இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு போறார். இதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கிறதன் மூலமாக உங்களிடம் இருக்கும் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்பட்டு அதனால இடமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்பட்டு அதனால இடமாற்றம் ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல பதவி உயர்வு கிடைத்து அதனால இடமாற்றம் ஏற்படும். அதே சமயம் படிப்பு சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக உங்கள் குடும்பத்தார் ஒரு இடத்துலையும் நீங்க ஒரு இடத்துலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சொத்து சேர்க்கையின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும் சூழ்நிலை, அதனால ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ராசியில சனி இருக்காரு, வக்கரமா இருக்காரு. குருவின் வக்கர அதிசார பார்வை அக்டோபர் மாதம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் பல அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களின் செயல்பாடுகளை பப்ளிக்ல 10 பேர் விமர்சனம் பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுடைய அகௌரவ குறைபாடுகள் மரியாதையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பணப்பற்றாக்குறை சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இந்த வக்கர பயிற்சிங்கிறது வந்து சனி பின்னோக்கி வராரு. அந்த சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதா எடுத்துக்கணும். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்காரு. உறவுகளில் விரிசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். வார்த்தைகளால் உறவுகளில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யாத ஒரு விஷயத்தை குற்றஞ்சாட்டுவாங்க. நீங்க தப்பான வார்த்தையை சொல்லுவீங்க, அதனால விலகி செல்வாங்க. நீங்க பண்ணின தப்ப சொல்லுவாங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு வன்மத்தை ஏற்படுத்தும், வருத்தத்தை ஏற்படுத்தி உங்களை விட்டு செல்வாங்க. குடும்பத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். வேலை விஷயமா நீங்க எடுத்த முயற்சி பதவியை கொடுக்கும். சில பேர்த்துக்கு பதவி தேடி வரும். நீங்க வந்து பதவி எப்படி கிடைக்கும்னா, சார் நீங்க வந்து இண்டிபெண்ட் டைரக்டரா இருங்க சார், அப்பாயிண்டட் கவர்மெண்ட் அப்பாயிண்டட் டைரக்டரா இருங்க சார். இந்த பப்ளிக் அண்டர்டேக்கிங் இருக்கும், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங், அதில் வந்து கவர்மெண்ட் ஒரு 2 டைரக்டர்ஸ் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அதில் இந்த மீனராசிக்காரன் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் பதவி தேடி வரும் காலகட்டம். அதே சமயம் அதனால் குடும்பத்தை விட்டு வெளியில் போனீங்கன்னா நல்லது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடிய நேரம் இது. அதே சமயம் யாராவது புதுசாக வராங்க அப்படின்னா, புதுசாக வந்து வாலண்டியராக வந்து நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னா பண்ணாதீங்க. நீங்கள் யாரை நம்புறீங்களோ இதெல்லாம் கொடுப்பான்ட்டு சொல்லக்கூடிய நபர் தான் ஏமாற்றுவான். அதே சமயம் புதிய நபர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்திலும் தொழில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சனி வக்கரம் முடியும் பொழுது உங்கள் மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரயத்தனப்படணும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். உங்க குழந்தைங்க தான் உங்களுக்கு காட்ஃபாதராக இருப்பாங்க. உங்க உடன்பிறப்புகள் காட்ஃபாதராக இருப்பாங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நல்ல உதவி செய்து மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய சகோதர சகோதரிகள் ஒன்னா மூத்த சகோதர சகோதரன் சகோதரி, இல்லாட்டி இளைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்திலிருந்த மருத்துவ சங்கடங்கள் தீர்வுகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மாற்றங்கள், வார்த்தைகளால் வில்லங்கம், வார்த்தைகளால் குழப்பங்கள், பண வருமானத்தில் தடுமாற்றங்கள், வருமானத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு இந்த ஜூலை 18லேருந்து 13லேருந்து அடுத்த அக்டோபர், அதாவது 2025 அக்டோபர் 18, நவம்பர் 11, டிசம்பர் 5 இந்த காலகட்டத்துக்குள்ளார உங்களுடைய கடன் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஷேர் ட்ரேடிங்கில் இருக்கீங்க, கமாடிட்டி ட்ரேடிங்கில் இருக்கீங்க, இந்த கந்து வட்டி கொடுக்கறதுல இருக்கீங்க, அடுத்தவங்களை நம்பி பணம் போடுறதுல இருக்கீங்க, ஏஞ்சல் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு யாரை நம்பியும் பணம் கொடுத்துடாதீங்க. பணம் கொடுத்தா திரும்பி வராது, அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு கடன் சுமை அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய புதிய கடனை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. எங்கேயாவது முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து அந்த முதலீடை என்கேஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. லேண்டாக வாங்கி போட்டிருக்கலாம், கோல்டாக வாங்கி போட்டிருக்கலாம், அதெல்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உங்களுடைய எக்ஸாம்ஸில் நீங்கள் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் ஃபைனல் இயர் படிக்கிறீங்க, 12th படிக்கிறீங்கன்னா உங்களுடைய போர்டு எக்ஸாமில் நீங்கள் ஒரு சென்டம் கிரியேட் பண்ணுறதுக்கோ ஒரு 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 ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் பேர் தான் முதல்ல வரப்போகிறது. அதனால் உங்களுக்கு குடும்பத்துக்கு மரியாதை சேர்ப்பீர்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த கோர்ஸ் தான் படிக்கணும், அதை படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை அடித்தளமிடும் சூழ்நிலை இப்போ ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்டதை நடத்தும் நாட்களாக இருந்தாலும் குடும்ப விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. நட்பு விஷயத்திலோ கடந்த கால தொடர்புகள் விஷயத்திலோ சற்று விலகி இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டான பரிகாரம், உறவுகளில் விரிசல் வரும்னு சொன்னேன். அதனால பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாதாந்திர பலன்கள் July, August, September, October, November வரைக்கும் மாதாந்திர பலன்களை நம்ம அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் ஜோதிட யுகத்தில் அந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற மாதாந்திர பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு கடன் தொல்லைகள், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். இதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.